நம்ம சொந்தம் வேணும், நமக்கு ஒன்றுனா அவங்க தான் வந்து நிற்பாங்க, நமக்கு நல்லது கெட்டதுக்கு அவங்க வரணும், நமக்காக எல்லாம் செய்யணும், நம்ம சொந்தக்காரவங்க இல்லைன்னா நமக்கு மரியாதை கிடையாது, நம்ம சொந்தக்காரவங்க தான் எல்லாமே அப்படின்னு நினச்சிட்டு இன்னுமே இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தக்காரங்க வராங்கன்றதுக்காக சமைச்சு வைப்போம், சொந்தக்காரங்க வராங்கன்றதுக்காக அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் செஞ்சு வைப்போம். சொந்தக்காரவங்க முக்கியம், சொந்தக்காரவங்க இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. நாளைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு விசேஷ நாள் நல்லது கெட்டதுனாலும் சொந்தக்காரவங்க தானே வந்து நிற்கணும். நம்ம அவங்களுக்கு வந்து எந்த விதத்துலையும் நம்ம வந்து அவங்கள்ட்ட இருந்து கெட்ட பேர் வாங்கிடக்கூடாது, எந்த குறையும் வச்சிடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து செய்வோம். விழுந்து விழுந்து செய்வோம், எல்லாமே செய்வோம். அவங்களுக்கு எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தாங்க நமக்கு தெரியும் நம்மளை வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்கன்றதே. ஏன்னா வந்து நம்ம எந்த அளவுக்கு உண்மையாக பழகினாலுமே அவங்க நம்மள்ட்ட உண்மையாக பழக மாட்டாங்க. அவங்க நம்ம வீட்டுக்கு வரதே நம்ம என்ன வச்சுருக்கோம், எப்படி வாழ்ந்துட்டுருக்கோம், எந்தெந்த மாதிரிலாம் என்னென்ன வாங்கி சேர்த்து வச்சுருக்கோம், பிள்ளைங்களுக்கு எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கோம், இல்லை இடம் வாங்கி போட்டிருக்கோமா, இல்லை அது வாங்கி வச்சுருக்காளா, இல்லை இந்த தடவை வீட்டில் என்ன புதுசாக வாங்கி வச்சுருக்கா, இதெல்லாம் நோட் பண்ண தான் அவங்க வருவாங்க. நம்ம மேலே பாசமோ அக்கறையோடெல்லாம் அவங்க வர்றது கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோம், இவளை எப்படியெல்லாம் கெடுக்கலாம், என்னென்னலாம் சொல்லி இவங்க குடும்பத்தில் சண்டை இழுக்கலாம். ஆனால் நம்ம நல்லா வாழ்கிறோன்னா அவங்களுக்கு பொறுக்கவே பொறுக்காதுங்க. இதே நம்ம கஷ்டப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கேட்கும்போது அவங்கள அப்படியே தேன் வந்து பாயும்னு நினைக்கிறேன் அவங்க காதில். இதே நம்ம நல்லா வாழ்கிறோன்னும் போது மிளகாத்தூளை காதில் போட்ட மாதிரி இருக்கும் போல். ஒருத்தன் கஷ்டப்படுறான்னா அவன் நான் வந்து கஷ்டப்படும் போது சாப்பிட்டியான்னு கேட்க கூட நாதி இருக்காது. ஏன்னா கூட பிறந்தவங்க கூட இருக்க மாட்டாங்க, சரிங்களா? பெற்றவங்கள விட்டுருங்க, பெத்த மனம் என்றைக்கும் பித்து தான். ஆனால் கூட பிறந்தவங்களா இருந்தால் கூட சாப்பிட்டியா, எதுவும் கஷ்டப்படுறியா, எதுவும் வேணுமா அப்படின்னு கேட்க எந்த நாதியும் இருக்காது. இதே நீங்கள் நல்லா மட்டும் வாழ்ந்து பாருங்களேன், இவங்கெல்லாம் நல்லா வாழ்கிறதான்னு சொல்லி கிளம்பி வருவாங்க. அதாங்க சொந்தக்காரவங்க. சொந்தக்காரவங்களுக்கு எப்படின்னா நம்ம கஷ்டப்படுறதை கேட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம நல்லா வாழ்கிறோன்னா அவங்களுக்கு பொறுக்காது. எப்படியெல்லாம் கலைக்கலாம் அந்த குடும்பத்தை, எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தலாம், எந்தெந்த மாதிரியெல்லாம் இவங்களுக்கு வந்து குடைச்சலை கொடுக்கலாம், எந்தெந்த மாதிரிலாம் புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டை இழுத்துடலான்னு தான் யோசிப்பாங்க. நம்மள்ட்ட எதுவுமே இல்லைன்னா அவங்களுக்கு வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளாம் செல்லா காசுங்க. நம்மள்ட்ட எல்லாமே இருந்தால் அது வந்து நம்மளை வந்து ரொம்ப மெச்சிலாம் அவங்க பார்க்க மாட்டாங்க. இல்லைன்னா வந்து தூத்துறதுல மொதல் ஆளாக சொந்தக்காரவங்க தான் இருப்பாங்க. அதே நம்மள்ட்ட இருக்குன்னா அது இவன்கிட்ட எப்படி வந்துச்சு, இவன் எப்படி இப்படி வாழலாம், இவன் எப்படி இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கெடுக்கிறதுக்கு தான் மொதல் ஆளாக வந்து கிளம்பி வருவாங்க. எப்போவுமே நீங்கள் யார்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கீங்களோ இல்லையோ, சொந்தக்காரவங்கள்ட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா நம்மளை வாழ்கிறத பொறுத்து என்றைக்குமே வந்து நம்ம கஷ்டப்படுறோன்னா நம்ம அதை பார்த்து சந்தோஷப்படுறவங்க நம்ம சொந்தக்காரவங்களாக தான் இருப்பாங்க. அவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காமிக்கணும். எப்படியெல்லாம் வாழ்ந்து காமிக்கணும்னா, நம்ம எப்படியெல்லாம் வாழக்கூடாதுன்னு நினச்சாங்களோ அந்தந்த மாதிரியெல்லாம் நம்ம வாழ்ந்து காமிக்கணும். அவங்க முன்னாடி நல்லா வாழணும், நல்லா சேமிக்கணும், நம்மளால் செல்வத்தை சேர்க்கணும், அதாவது நகையாக சேர்க்கணும். அவங்க முன்னாடி 4 நகை போட்டால் அவங்களுக்கு வந்து ஃபீவர் வந்துடும், ஹை ஃபீவர் வந்து டெம்பரேச்சர் கூடிடும், சரியா? அந்த மாதிரிலாம் அவங்கள எப்போவுமே அந்த ஒரு வைப்ரேஷன்லேயே வச்சுட்ருக்கணும் அவங்க முன்னாடி. அதுதான் அவங்களுக்கு நம்ம கொடுக்குற தண்டனை. நம்மளை பார்க்கும்போதெல்லாம் இவெல்லாம் இப்படி வாழ்கிறாளே அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு வைப்ரேஷனோட அவங்கள வச்சுக்கிட்டே இருக்கணும். நம்மளை பார்க்க பார்க்க அவங்க வந்து அப்படியே குதிக்கணும்.
அதுதான் அவங்களுக்கு கொடுக்குற தண்டனை. அதே மாதிரி அவங்க நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா, நீங்கள் நாங்கள் கஷ்டப்படும் போது அப்படி பண்ணீங்களே அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள்ட்ட சொல்லியே காமிக்கக்கூடாது. அவங்க முன்னாடி வாழ்ந்து தான் காமிக்கணும். என்ன நீங்கள் இப்படிலாம் கேட்பீங்கன்னு தெரிஞ்சு தான் அவங்க கிளம்பி வர்றது. ஏன்னா இதை வச்சு உங்கள் வீட்டில் என்ன கலவரத்தை உண்டாக்கலாம், உங்களுக்கும் உங்கள் கணவருக்கு எந்த மாதிரி சண்டையை உருவாக்கி உங்களுக்குள்ளே சண்டையை வர வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சு தான் அவங்க கிளம்பி வர்றது. அவங்களுக்கு கொடுக்குற ஒரே தண்டனை என்னென்னா, நம்ம அவங்க முன்னாடி வாழ்ந்து காமிக்கிறது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? சேமிக்கணும். சேமிக்கணும். கண்டிப்பாக சேமிச்சாதான் அவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காமிக்கணும். இந்த மாதிரி சொந்தக்காரவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காமிக்கணும்னா நம்ம பொருளாதாரத்தில் ஒரு நல்ல நிலமையில இருந்தால் தான் அவங்களுக்கு கொடுக்குற பதிலடியாக இருக்கும். அது அவங்களுக்கு வந்து நம்ம அதுக்கு இப்போலேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்னிலேருந்தே இந்த கோலை ஆரம்பிச்சிடுவோம். சிறுக சிறுக சேமிப்போம். சொந்தக்காரவங்கள மனசில் நினைங்க, கண்டிப்பாக நீங்கள் சேமிப்பீங்க. உங்களை வேறு எதையும் நினைக்க வேணாம். சொந்தக்காரவங்க நினைங்க. சொந்தக்காரவங்க முன்னாடி வாழ்ந்து காமிக்கணும்னு நினைங்க. உங்களை துரோகம் பண்ண சொந்தக்காரவங்களை நினைங்க. நினைக்க நினைக்கவே நீங்கள் நல்லா வந்து சேமிக்க ஆரம்பிச்சிடுவீங்க, ஜெயிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று பண்ணணும். கர்மா is boomerang சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது உண்மையான வார்த்தை. இது வந்து கண்கூடி நான் பார்த்த வார்த்தை. ஏன்னா நாங்கள் கஷ்டப்படும் போது எங்களை பார்த்து இளக்காரமாக சிரித்தவங்க இன்றைக்கி நம்ம ஆண்டவன் வந்து இருக்காங்க. இன்றைக்கி நீங்கள் கஷ்டப்படும் போது உங்களை பார்த்து ஒருத்தவங்க இளக்காரமாக நினைக்கிறாங்கன்னா, உங்கள் சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, உங்களோட பழகுனவங்களா இருந்தாலும் சரி, உங்களை இளக்காரமாக நினைக்கிறாங்கன்னா கூடிய விரைவில் அந்த கஷ்டம் அவங்களுக்கு திரும்பும்னு அர்த்தம். ஏன்னா ஒருத்தனோட கஷ்டத்தை பார்த்து ஒருத்தன் இன்பம் அடைகிறானா அவனுக்கு சீக்கிரமாக துன்பம் வரப்போகுதுன்னு அர்த்தம். இதை மட்டும் மனசில் வைங்க. எப்போவுமே உங்கள் கோலில் வந்து கரெக்டாக இருங்க. எப்போவும் நீங்கள் என்ன சேவ் பண்ணாலும், என்ன பொருள் வாங்கினாலும், என்னென்ன வாங்குறீங்களோ யார்ட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. இன்க்ளூடிங் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை கூட நம்பாதீங்க, யாரையும் நம்பாதீங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் தாங்க ஃப்ரெண்டு. உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான் ஆறுதல், சரிங்களா? தன் கையே தனக்கு உதவி. மற்ற யாரோட உதவி நமக்கு தேவையில்லை. நம்ம மட்டும் நம்ம வழியில் சரியாக போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளை யாராலும் ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா நமக்கு அவ்வளோ பவர் இருக்குது. வைராகியம்னு ஒன்று மனசில் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வைராகியம்னு ஒன்று பிடிச்சிக்கோங்க. அந்த வைராகியத்தை வந்து விட்டுறாதீங்க. நம்ம அந்த வைராகியமே நம்மளை வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு போயிடும். அப்போ நம்மளை கேலி பண்ணவங்க, கிண்டல் பண்ணவங்களாம் நம்மளை சூரிய வம்சம் படம் பார்த்தீங்களா? அதில் வந்து அந்த தேவயானியையும் சரத்குமாரையும் பார்த்து அந்த பூர்ணிமான்ற ஆக்டர் வந்து ரொம்ப இளக்காரமாக பேசுவாங்க இல்லையா? அந்த படத்தை பார்த்தீங்களா? அதாங்க ரியாலிட்டி. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்டே அவங்க வேலை கேட்குற நிலமை வரும். ஸோ எப்போவுமே வந்து கர்மா is boomerang. நீ இன்றைக்கி செய்கிறது நாளைக்கு உனக்கு வந்து திரும்ப கிடைக்கும். நீ நல்லது செஞ்சாலும் அது உனக்கு திரும்ப டபுள் மடங்காக கிடைக்கும். நீ கெட்டது செஞ்சாலும் அது உனக்கு டபுள் மடங்காக கிடைக்கும். ஏன் நம்ம கெட்டது செய்யணும்? நம்ம நல்லதே செஞ்சுட்டு போகட்டும். நம்ம கெட்டது பண்ணவங்களுக்கு கூட நம்ம நல்லது செய்வோம். அது நல்லது செய்வோம்னா நம்ம வந்து காசு பணம் கொடுத்து உதவ வேணாம். நம்ம வீட்டுக்கு தேடி வராங்களா, வந்தால் அவங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போட்டு நல்ல பேச்சாக பேசி அனுப்பி விடுவோம். ஸோ அந்த நான் பழி வாங்குறேன், அவங்கள வந்து இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு நம்ம எந்த ஒரு விஷயமும் பண்ண வேண்டாம். அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய தண்டனையாக இருக்கும். என்னடா நம்ம இவ்வளோ பண்ணோமே இவங்களுக்கு, ஆனால் இவங்க வந்து நமக்கு திரும்ப எதுவுமே பேசாமல் எல்லாமே பண்ணுறாங்களேன்ற மாதிரி எண்ணமே அவங்களுக்கு வந்து அதுவே பெரிய அவங்களுக்கு ஒரு வந்து குற்ற உணர்வாக தோண ஆரம்பிச்சிடும். ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் இதை விட சூப்பரான ஒரு வீடியோ உங்களுக்கு வச்சுருக்கேன். நான் நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ thanks for வாட்சிங்.